யாரு நானாங்க முனியம்மா என்ன பண்ற வீடு திறக்குறேங்க வீரோ திறக்குற மாதிரி சத்தம் வந்தது அது ஒண்ணும் இல்லங்க வீணுக்குள்ள தூசம் இருந்துச்சு தடுப்பத்தை வச்சு தட்டுனேன் பட்டு புடவைய திருடிட்டு இப்படி பச்சையா பொய் சொல்றாளம் விடுங்க உங்க மாப்பிள்ள இருக்காரு அவனுக்கு தான் கண்ணு தெரியாத நீ வாச்சல்லோ கண்ணு இந்த டிரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க ஓ இவ சொல்லி டிரெஸ் கழட்ட மாட்டேங்கிறானா நீ மட்டும் ராணி மாதிரி இருக்க ஏண்டா பரதேசி இதுக்கு முன்னால் நீ ராணியை பார்த்ததே இல்லையாடா ஏண்டா பண்ணாட போய் சொல்ற உங்களை கண்டாலே பிடிக்காது சுற்றுவேன்னு இப்படி கள்ள காதல் திருட்டு லவ்ஸ் தானேரியா

அப்பா அம்மா அப்பாடி மாப்பிள சாப்பிடுங்க எனக்கும் வாய் மேலதான் இருந்தது மாப்பிள அது எப்படிங்க நீங்க அடிச்சு அடியில இப்படி ஆயிட்டே மாப்பி மன்னிச்சிருங்க மாமா பக்கத்து வீட்டு சொரி நாயின்னு நினைச்சு நான் அடிச்சுட்டேன் அப்பா நான் போய் குளிச்சிட்டு வரேன்

அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சோப் போடுறதுக்கு எல்லாம் தானி எடுத்து

பா ஒரு MILITARY காரன் பொண்ணு. இது ஒரு குருடன் தான் கட்டிக்குவேன்னு லட்சியோட வாளறா. அதனால நான் குருடனா நடிச்சிட்டு இருக்கேன். குருடனா நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ என்ன குருடனா நடிச்சி இருக்கறியா? என்ன இந்த பொண்ணு வராலே இந்த எனக்கு பிடிக்காது. பொண்ணு. சுத்தி சுத்தி வர்றா. அப்படியே கட்டி விட்டுட்டு ஓடி நான் சொல்லிட்டு வந்த ஒரு சுமாரான பொண்ணுக்கே நான் அவஸ்தை படுறேன்னு. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது வாங்க போய் ஒளிச்சுக்குவோம் அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போவோம் அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம இந்த பக்கம் போய் என்ன பண்றது வாங்கினேன் என்ன நல்லா அணைச்சுக்கோ

என்ன பிரயோஜனம் ஊருக்கு போயிருக்கிற மாமா மகன் அவருக்கு ஒருவேளை சொல்ல பிடிக்கலயோ என்னமோ அப்படி பொய் சொல்லாதவரா இருந்தா தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு பட்டனம் போனவரு ஏன் இன்னும் வரல கவலையே படாத கூடிய சீக்கிரம் வந்துருவாரு சரியா சொல்ல போனா இன்னும் பத்து நிமிஷத்துல உன் வீட்டுல இருப்பாரு அட குறுக்கிற இடத்து போனா அவ்வளவு நேரம் தான் பாக்கு ஐயனாரப்பா நீதான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும் ஓ மாமா மக ஊருக்கு வருவா ஆனா உனக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்காது ஏன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பொருத்தா இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படி போடு உன் கோயில மூணு சுத்து சுத்தி வந்து வேண்டிகிட்டா மனசுல நினைக்கிறதெல்லாம் நீ நிறைவேற்றி வைப்பேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க உன்கிட்ட வரத்தை வாங்காம